புதுச்சேரி போனா கண்டிப்பா சாப்பிட வேண்டிய 7 இனிப்புகள். சுற்றுலாவாசிகளுக்கு சொர்க்கம் என்று சொல்வதில் கடற்கரைகள், கோவில்கள், கேளிக்கை பூங்காக்கள் மட்டுமல்ல, புதுச்சேரியில் வித்தியாசமான உணவுகளும் அடங்கும். புதுச்சேரிக்கே உரித்தான சில இனிப்புகள் என்ன தெரியுமா? தூத்துக்குடி ஃபேமஸ் மக்ரூன் புதுச்சேரி பேக்கரிகளில் பிரபலமான இனிப்பாகும். குறிப்பாக பிரெஞ்சு பேக்கரிகளில் மிகவும் ஃபேமஸ். கேரளா பழம்பொரி போலவே புதுச்சேரியில் வாழைப்பழ பஜ்ஜி கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய இனிப்பு உணவுகளில் ஒன்று. மாலை நேரம் கடற்கரையோரம் இருக்கும் கடைகளில், பேக்கரிகளில் கிடைக்கும். புதுச்சேரியின் அடையாளங்களில் குறிப்பாக இனிப்புகளில் இந்த வித்தியாசமான கோதுமை அல்வா அடங்கும். தேங்காய், நட்ஸ் மற்றும் கோதுமை சேர்த்து செய்யப்படும் வித்தியாசமான இனிப்பாகும். சர்க்கரை பொங்கல் போலவே புதுச்சேரியின் ஸ்பெஷல் இனிப்பு உணவுகளில் ஒன்று கல்கண்டு பொங்கல். உணவகங்களில் கிடைக்கும். கேரளா போலவே புதுச்சேரியிலும் தேங்காய் சேர்த்து செய்யப்படும் பல உணவுகள் உள்ளன. அதில் ஒன்று புதுச்சேரி ஃபேமஸ் தேங்காய் லட்டு. சாதாரணமான ஐஸ்கிரீம் போல இல்லாமல் சோபெட் என்று சொல்லப்படும் வெறும் பழங்களின் கூழ் மட்டுமே சேர்க்கப்படும் இயற்கையான ஐஸ்கிரீம் புதுச்சேரியில் பல இடங்களில் கிடைக்கும். பிரெஞ்சு காலனியாக இருந்த கடற்கரை நகரத்தில் பல இடங்களில் அசல் பிரெஞ்சு பேக்கரி உணவுகள், பேஸ்ட்ரி கிடைக்கும்.